ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வானமகாச்சல மகாமுனயே நமஹ. முப்பதாவது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி உரைநடை வடிவில். ஞானமோக்ஷஹ அஜ்ஞானாத் சம்சாரஹ என்று சொல்லி வருகிறோம். அந்த ஞானத்தை பெறுவது நாற்பது சம்ஸ்காரங்களாலே. ஒரு பாத்திரம் பிரகாசமடைய பல நாள்கள் சுத்தம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அது பானம் பண்ணுவதற்கு தகுதியாகிறது. அதுபோல் இந்த சரீரமும் ஆத்மாவும் சுத்தியடையவும் தோஷங்களை போக்கிக் கொள்ளவும் கர்மங்கள் பல அனுஷ்டிக்கவும் சம்ஸ்காரங்கள், அதாவது சடங்குகள் தேவைப்படுகின்றன. அவையாவன கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தம், ஜாதகர்மம், நாமகரணம், அன்னப்பிராச்சனம், சௌலம், உபநயனம், நான்கு வேத விரதங்களான பிராஜபத்தியம், செம்யம், ஆக்னேயம், வைஸ்வதேவம், சமாவர்த்தனம், விவாகம், பஞ்ச மகா யஜ்ஞங்களான தேவ, பித்ரு, மனுஷ்ய, பூத யஜ்ஞம், ஏழு பாக யஜ்ஞங்களான அஷ்டகா, அன்வஷ்டகா, பார்வணம், ஸ்தாலீபாக்கம், ஆக்ரஹாயனி, ஸ்ராவணி, ஆஸ்வயுஜி, ஏழு ஹவிர் யஜ்ஞங்களான அக்னி, ஆதானம், அக்னிஹோத்திரம், தர்ஷபூர்ணமாசம், ஆக்ரயணம், சாதுர்மாஸ்யம், நிரூட பசுபந்தம், சௌத்ராமணி, ஏழு சோம சம்ஸ்தைகளான அக்னிஷ்டோமம், அத்யக்னிஷ்டோமம், உக்தியம், ஷோடசி, வாஜபேயம், அதிராத்திரம், அப்தோர்யாமம் ஆகியன. இந்த கர்மாக்களை வேதம் நன்கு விளக்கிற்று. ஸ்மிருதிகளும் கல்பசூத்திரங்களும் இவைகளைச் சொல்லுகின்றன. ஜாத கர்மம். குழந்தை பிறந்து தொப்புள் கொடியை அறுத்த பிறகு நறுமண நீரில் நீராட்ட வேண்டும். பிறகு ஜாத கர்மம் என்னும் சடங்கினை செய்திட வேண்டும். இதனால் தாயும் குழந்தையும் உடல் நலம் பெறுவர்.
நாமகரணம், குழந்தைக்கு பெயர் சூட்டும் சடங்கு. கலியன் சுவாமிக்கு சுந்தரராஜன் என்கிற திருநாமம் சாற்றப்பெற்றது குறித்து முன்னமே சுவாமி தம் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார். ஜாதகம் கணித்தல். குழந்தையின் ஜனனம் ஏற்பட்டவுடன் அந்த நேரத்தை குறித்து வைத்துக்கொண்டு ஜாதக குறிப்பு எழுதுவது தொன்று தொட்டு வருகிறது. அதன்படி கலியன் சுவாமியின் ஜாதகத்தை கணித்தவர் காழியூர் ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி. இந்த சுவாமி கலியன் சுவாமியின் ஜாதகத்தை பார்த்தவுடன் கூறியது என்ன என்பதனை கலியன் சுவாமியே மனம் திறக்கிறார். வித்யாபாவம் அத்யுத்தமம், கல்வி கேள்வி அறிவின் நிலை மிக நன்றாக உள்ளது என்று எழுதி கொடுத்தார். அடியேன் திருத்தமப்பனார் மிகவும் மகிழ்ச்சியுடன் அடிக்கடி கூறுவது, ராஜன், உனக்கு விருச்சிக லக்னம், குருஸ்தானத்தில் வாக்கிற்கு அதிபதியான ப்ரஹஸ்பதி அதாவது வியாழன் இருக்கிறான். இவன் பத்தாவது ஸ்தானமான சிம்மத்தில் இருந்து கொண்டு ஐந்தாவது ஸ்தானத்தை திரிகோண பார்வையாக பார்ப்பது மிகவும் ஸ்லாக்கியம், நன்மை மிக்கது. வாக்ஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் ஆகிய மூன்று ஸ்தானங்களை திரிகோணமாக ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் நீ மிகப்பெரிய வாக்மியாக சொல்லின் செல்வராக வருவாய் என்று கூறி மகிழ்வார். மேலும், உனக்கு தெரியுமா, ஸ்ரீ ஊவே வேளுக்குடி வரதாச்சாரியர் ஜாதகமும் இப்படித்தான் இருக்கும், அவரும் பெரிய வாக்மி அல்லவா என்று கூறி பெருமை கொள்வார். அடியேனுடைய திருத்தகப்பனார் ஜோதிடக்கலை நிபுணராக இருந்த பொழுதிலும் தனக்கும் பிள்ளைகளுக்கும் அவர் ஜாதகம் பார்ப்பதில்லை. வேறொருவரை பார்க்கச் சொல்வதே வழக்கமாய் இருந்து வந்தது. வைத்தியர்கள் எப்படி தம் பிள்ளைக்கு தாங்களே வைத்தியம் பார்ப்பதை தவிர்க்கிறார்களோ அதை போல எனது தகப்பனாரும் காழியூர் ஸ்ரீனிவாசாச்சாரியாரிடமே எங்கள் ஜாதகத்தை காட்டுவார். திருவனந்தபுரம் விசாகத் திருநாள் மன்னரின் ஆஸ்தான ஜோசியராக இருந்த காழியூர் ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி வானமாமலை வந்தால் அடியோங்கள் குடிசையில்தான் இறங்குவார். இவரிடம்தான் என் தந்தை ஜாதகம் பார்க்கச் சொல்லுவார். அடியேனின் தந்தையாருக்கு முதல் தாரம் பரமபத பிராப்தி அடைந்தவுடன் இரண்டாம் விவாகம் செய்து கொள்வதற்கு முன் இவரிடம் கலந்து ஆலோசித்ததாக கூறுவார். கலியன் சுவாமிக்கு அக்ஷராபியாசம் எழுத்தறிவித்தல் செய்து வைத்தவர் ஒரு சிறந்த மகனீயர். அவரை பற்றி கலியன் சுவாமி, அடியோங்களுக்கு குல கூடஸ்தராக விளங்குபவர் பொன்னடிக்கால் ஜீயர். இவருக்கு அவருடைய பெற்றோர்கள் சூட்டிய திருநாமம் அழகிய வரதர். இவர் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக வாழ்ந்தவர். இவருடைய தம்பி ஸ்ரீ அழகிய மணவாள பட்டர். பட்டர் என்பது ஞானத்தில் சிறந்தவர்களை குறிக்கும். இந்த ஸ்ரீ அழகிய மணவாள பட்டர் வம்சத்தை சேர்ந்தவர் வானமாமலை ஸ்ரீ ஆழ்வார் ஐயங்கார் என்பவர். மிகுந்த ஸ்ரத்தையும் பக்தியும் கொண்டவர். சிரிக்கச் சிரிக்க பேசுபவர். இவருக்கு வானமாமலையில் முதல் தீர்த்தம் வழங்கப்பட்டு வந்தது. இவர் மடியில் அமர்ந்து தரையில் மணல் பரப்பி இவ்வடியவனுக்கு முறைப்படி அக்ஷராபியாசம் நடந்தது. இன்றும் என் நினைவில் பசுமையாக உள்ளது. இவரே எனக்கு முதல் ஆச்சாரியர். அதி முக்கியமான ஆச்சாரியர் என்று சொன்னால் மிகையாகாது. அஷ்ட பிரபந்தங்களுள் திருவரங்கமாலை, திருவேங்கடத்து அந்தாதி, திருவரங்க கலம்பகம் ஆகியவற்றை உரையுடன் இவரே கற்பித்ததாக கூறுவார். உபநயனம். ஸ்ருதிகளிலும் ஸ்மிருதிகளிலும் சொல்லப்பட்ட கர்மாக்களை அனுஷ்டிப்பதற்கு உபநயனமும் பிரம்மோபதேசமும் அவசியம் செய்யப்பட வேண்டும். உபநயனத்தை எக்காலத்தில் யாருக்கு செய்ய வேண்டும் என்கிறது ஆபஸ்தம்ப கிருஹ்ய சூத்திரம். ஏன ஆச்சாரியம் குலம் உபநீயத குமாரஹ தத் உபநயனம் நாம கர்ம. உபநயனம் ஆகாதவன் கர்மங்களுக்கு அனர்ஹன், தகுதியற்றவன். குமாரஸ்ய ஆச்சாரிய சமீபே நயனம் அஸ்மின் கர்மணி என்பது வியுத்பத்தி. உபநயே என்பது வேத வாக்கியம். ஆகையால் உபநயனம் என்கிற சொல்லாயிற்று. கர்ப்பாஷ்டமேஷு பிராமணம் உபநீயதா. கர்ப்பத்திலிருந்து எட்டாவது வருஷத்தில் உபநயனம் செய்ய வேண்டும். ஐந்து ஆறாம் வயதிலும் உபநயனத்திற்கு நியமம் இருக்கிறது. வேறு ஸ்மிருதிக்காரர்களின் அபிப்பிராயமும் உண்டு என்று அருளுவார் கலியன் சுவாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் கலியன் சுவாமிக்கு உபநயனம் நடைபெற்றது. தங்கப்பூநூல் வெள்ளிப்பூநூல் ஆகியவற்றை அணிவித்தார்கள். அச்சமயம் சுவாமியினுடைய மாதாமகர் சுவாமியை ராமானுச நூற்றந்தாதி கற்கும்படி முதன் முதலில் ஊக்குவித்தவராம். உபநயனத்தை ஒட்டி நடைபெற்ற ஓர் நிகழ்ச்சியினை சுவாமி தம் நினைவில் மலர்வதாக. அடியேனுடைய திருத்தமப்பனாரின் முதல் மனைவியான ஸ்ரீமதி ருக்மிணி குழந்தை பாக்கியம் இல்லாமலே பரமபத பிராப்தி அடைந்து விட்டதால் அடியேனுடைய தந்தை அவருக்கு அந்திம சம்ஸ்காரங்களை தாமே செய்து வைத்தார். அடியேனுக்கு உபநயனம் நடைபெற்ற பிறகு பெரிய தாயாரான ஸ்ரீமதி ருக்மிணி அவர்களுக்கு திருவத்தியனம் செய்யும் பொறுப்பை அடியேனிடம் ஒப்படைத்தார் திருத்தமப்பனார். உபநயனம் ஆகி நான்கே நாள்கள்தான் கழிந்திருந்தன. அப்பனே, நீதான் செய்ய வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டு உடனிருந்து காரியங்களை செய்வித்தார் அடியேனுடைய திருத்தமப்பனார் என்பது கலியன் சுவாமி உரைத்தவை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.